சாமி, இப்போ வந்து
இருக்க முறையெல்லாம் இதுல இருக்கு.
என்னோட மனைவியை வந்து நான் வந்து சிறந்த முறையில் திருப்திப்படுத்துறது எப்படி?
இந்த லைன்ல போனோம்னா டெக்ஸ் அது இதுன்னு
எவ்வளவு பண்ணாலும் அவங்க வந்து திருப்தி இல்லை.
எல்லாம்
அது மாதிரி அவங்களுடைய எண்ணங்கள், அந்த வார்த்தைகள்லாம் ஒரு மாதிரியா என்னை நெஞ்சில் தைக்கிற மாதிரி இருக்குது.
சரி.
அதுக்கு அவங்கள திருப்திப்படுத்துறதுக்கு நான் எந்த முறையில் அதை செய்யணும்? அது நீங்கள் எனக்கு உதவி செய்ய முடியுமா?
இருக்குது. அது நல்ல இதை இந்த நிலையில் நிறைய பேர் தவிக்கிறாங்க. இப்போது இதுக்கு முன்னால் நான் கொடுத்த அந்த விளக்கங்களெல்லாம் கூட மேல்நோக்கமாக கொடுத்தது. இதில் உள்கருத்துகள் நிறைய இருக்குது. அதை தெரிஞ்சுக்கிட்டு செய்யணும் அப்படின்னு சொல்ல போகும்போது நாடிகள் ஒவ்வொரு மனிதனுக்கும் நாடி நாடி பேசக்கூடிய நிலை, அந்த நேரம் அவை ரொம்ப ரொம்ப முக்கியம் தேவைப்படுது. அந்த காலம், நேரம், கருவி அப்படின்னு சொல்லக்கூடியது மருந்தில் தான் அது கட்டுப்படும். அந்த மருந்து செய்து அதுக்கான தகுந்தபடி அதை பிரயோகப்படுத்திக்கிட்டு வரப்போகும்போது தான் நாம் எவ்வளோ நேரம், பத்து நிமிஷம், ஒரு நார்மலாக அஞ்சு நிமிஷம் தான் ஒரு மனிதனுடைய உறவு உடல் உறவே வருது. பத்து நிமிடமாக்கலாம், பதினைந்து நிமிடமாக்கலாம், இருபது நிமிடமாக்கலாம், அரை மணி நேரம் வரையிலும் ஒரு மனிதனுக்கு. அதுக்கு மேலே போகக்கூடாது. அது ஒரு வியாதியை உண்டாக்கிடும். குறைந்தபட்சம் அரை மணி நேரம். அரை மணி நேரத்தில் ஒரு மனைவி எனக்கு திருப்தி கிடைக்கலன்னு சொல்லவே முடியாது. என்னையா பண்ணிக்கிட்டு இருக்கிற போயா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வெறுப்பு உண்டாக்கிடும். அதனால் பதினைந்து நிமிடம் சராசரி ஒரு மனிதனுக்கு இன்பம் அனுபவிக்கக்கூடிய கலை. அந்த நிலை வரணும் அப்படின்னு சொல்ல போகும்போது மருந்து தான் அதில். அதுக்கான மருந்துகளை நாம் சாப்பிட்டோம்னு சொன்னாக்க மனைவி திருப்தி படுறது மட்டும் இல்லை, அதை கட்டி பிடிச்சிட்டு எழுந்திரிக்க விடாமல் பிடிச்சி இறுக்கி வச்சுக்குவாங்கன்னு வச்சுங்களேன். அந்த நிலையெல்லாம் இருக்குது. அதுக்கான ஒரு சூட்சம நிலைகள்லாம் இருக்குது. அதையும் சொல்லித்தர்றேன். நேரில் சந்திக்கணும் இதெல்லாம். இதில் வந்து மற்றபடி ஃபோனில் ப பண்ணிவிட்டு எனக்கு இது சொல்லுங்களேன் அது சொல்லுங்களேன்னு தொந்தரவு பண்ணாதீங்க. தயவுசெய்து நேரில் சந்திக்க பாருங்கள்.